ஒரு குறிப்பிட்ட எண்ணோட சதவிகிதத்தின் மதிப்பு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும் முறை தான் இது. அதாவது 150ல 25% எவ்வளோ அப்படிங்கிறத தான் நாம இப்ப கண்டுபிடிக்க போறோம். இதையே வேற விதமா சொல்லணும் அப்படின்னா 25% ஒரு குறிப்பிட்ட முறை, அதாவது 25% குறிப்பிட்ட முறை வந்தா அது 150க்கு சமமா இருக்கும். இங்க இது சதவிகிதத்துல இருக்கு. அதாவது ஆங்கிலத்துல பர்சன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் இங்க எழுதிக்கிறேன். அப்புறம் இது அடிப்படை எண்ணா இருக்கு. அதாவது அடிப்படை அப்படின்னா ஆங்கிலத்துல base அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டையும் பெருக்குனா பெருக்கும் தொகை நமக்கு 150ன்னு வரணும். அந்த தொகைங்கிறத ஆங்கிலத்துல அமௌண்ட் அப்படின்னு இங்க எழுதிக்கிறேன். அதாவது 25% எந்த எண்ணால பெருக்குனா 150 கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். இப்போ 25% அப்படிங்கிறத 0.25ன்னு எழுதலாம் இல்லையா? சரி, இங்க 0.25 அப்படிங்கிறத குறிப்பிட்ட எண்ணால பெருக்குனா 150 கிடைக்கும். இந்த 0.25 அப்படிங்கிறத 25 கீழ் 100 அப்படின்னு சொல்லலாம். இது 1 கீழ் 4க்கு சமம். அதாவது 1 கீழ் 4 அப்படிங்கிறத எந்த எண்ணால பெருக்கும்போது 150 கிடைக்கும் அப்படிங்கறத தான் இப்ப நாம கண்டுபிடிக்கணும். 1 கீழ் 4ல இருக்கிற தொகுதி 4ஆல ரெண்டு பக்கமும் பெருக்க போறோம். அப்படின்னா 4 0.25ஆல பெருக்கும்போது 1ன்னு விட கிடைக்கும். அதே போல 150 4ஆல பெருக்கும்போது நமக்கு 600ன்னு விட கிடைக்கும். அப்படின்னா 150ல 25% என்னன்னா அது 600 தான். நாம விடைய சுலபமா கண்டுபிடிச்சிட்டோம். மறுபடியும் வேற ஒரு காணொளியில சந்திக்கலாம்.